Hello friends, welcome to thashkutty Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, லலிதா ஜுவல்லரியில் நான் வந்து போட்டிருக்க கோல்டு சீட்டு பற்றி நான் வந்து கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கிட்ட ஆகுது. ஸோ சீட்டு பற்றி டீட்டெயில்ஸ் எதுவுமே நான் ஷேர் பண்ணல. நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிராம் ஆட் ஆகியிருக்கு அதை பற்றி எதுவுமே நான் வந்து ஷேர் பண்ணல. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து எந்த சீட்டு ஸ்கீம் வந்து லலிதா ஜுவல்லரியில் போய்கிட்டு இருக்கு, ஸோ அதை பற்றியும் வந்து டீட்டெயிலாக இதில் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லலிதா ஜுவல்லரியில் வந்து நான் சிட்டு ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் மேலே ஆகுது. ஸோ நான் வந்து அதை ஷேர் பண்ணல நம்ம சேனலில். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஜாயின் பண்ணது வந்து நவம்பரில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாந்தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து சீட்டு வந்து ஜாயின் பண்ணது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் சீட்டு ஜாயின் பண்ணி ஜுவல்லரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, ஸோ அது வாங்கி கிட்டத்தட்ட அது வாங்கி ஒரு எவ்வளோ நாளில் ஒரு ஒரு ஃபைவ் ஃபைவ் ஆர் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஜுவல் வந்து இப்போது எப்படி இருக்குது லலிதா ஜுவல்லரியில் சீட்டு போட்டு வாங்கினது. ஸோ ஒரே சீட்டு போட்டுட்டு ஸோ அந்த சீட்லேயே ரெண்டு ஜுவல்லரி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினோராம் மாதம் நான் கட்டும்போது இருந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ அன்னைக்கு நான் கட்டின இருபத்தி நாலாந்தேதி. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயாயிரம் ரூபாய் சீட்டு தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் ஜாயின் பண்ணது வந்து ஐயாயிரம் ரூபாய் தான். ஸோ இது வந்து எப்படின்னா எவ்ரி மந்த் ஐயாயிரம் பே பண்ணணும். பதினோரு மாதம் முடிஞ்சது நகை எடுத்துக்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கிராம் ஆட் ஆகியிருக்கு அப்படின்னா பாயிண்ட்டு எயிட் எயிட் ஜீரோ தான் நம்மளுக்கு வந்து. இப்போது முன்னாடிலாம் ஐயாயிரத்துக்கு கீழே இருந்தது கோல்டு ரேட். அப்படி இருக்கும்போது ஐயாயிரம் கட்டும்போது ஒன் கிராமும் சம் மில்லிகிராம் வந்து ஆட் ஆகும். இப்போ வந்திங்கன்னா நம்மளுக்கு மில்லிகிராம் தான் எட்நூற்றி ஐம்பது மில்லிகிராம் தான் ஆட் ஆகியிருக்கு. ஏன்னா நம்ம கட்டினது ஐயாயிரம். ஸோ அமௌண்ட்டு கோல்டு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. ஸோ அதுக்கடுத்து ரிசிப்டோட அந்த டைமிங்கும் நம்மளுக்கு வந்து யார் வந்து அந்த டைம் சைன் பண்ணுறாங்களோ ஸோ அவங்களோடது போட்டுருவாங்க இந்த சைடு, அது வந்து அவங்க நேமு. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே மென்ஷன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம கட்டும்போது இந்த மாதிரி போடுவாங்க. ஸோ இப்போ அதுக்கடுத்து நீங்கள் வந்து டிசம்பரில் நான் கட்டும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ அப்போ இருந்தே ரேட்டு வந்து கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. பட் நான் கட்ட டிலே ஆயிடுச்சுனால லாஸ்ட்டு நாள் நான் முப்பதாந்தேதி வந்து போய் கட்டிட்டு வந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குது. இதில் வந்து கிராம் ஆட் ஆகுனது எட்நூற்றி ஐம்பத்தி நாலு மில்லி கிராம் ஆட் ஆகியிருக்கு. ஸோ நம்ம ஐயாயிரரூபா பே பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய் இருந்திருக்கு. நான் வந்து இருபத்தி நாலாந்தேதி ஒன்றாம் மாதம் பே பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒன்றாம் மாதம் பாருங்கள் எவ்வளோ ரேட் இருக்குன்னு. ஸோ இப்போயும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தஞ்சு மில்லிகிராம். ஸோ பன்னெண்டாம் மாதம் இருந்த ரேட்டை விட ஒன்றாம் மாதம் கொஞ்சம் குறைஞ்சிருந்துருக்குது. ஸோ எட்நூற்றி அறுபத்தஞ்சு மில்லிகிராம் ஆட் ஆகியிருக்கு. அதுக்கடுத்து செகண்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரியில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபது இருந்திருக்கு. ஸோ எட்நூற்றி அறுபத்தி ஏழு மில்லிகிராம் ஆட் ஆகியிருக்கு. ஸோ மார்ச்சில் வந்து கோல்டோட ரேட்டு ஆறாயிரத்தி எண்பது. ஸோ மார்ச்லேயே நல்லா ஹை லெவலில் சிக்ஸ் தௌசண்ட் வந்து கிராஸ் ஆகிருச்சு. ஸோ ஆறாயிரத்தி எண்பது இருந்தது. ஸோ நமக்கு எவ்வளோ கிராம் ஆட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம் ஆட் ஆகியிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரியில் உங்களுக்கு வெயிட்லேயும் வரவு வச்சுட்டே வருவாங்க, உங்கள் அமௌண்ட்லேயும் வரவு வைப்பாங்க. இந்த இடத்துல அமௌண்ட்டில் வந்து five month sorry five five thousand கட்டுறீங்கல்ல, eleven மந்த்ஸில் இதோட அமௌண்ட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும் உங்களுக்கு வந்து. இதில் ஃபிஃப்டி ஃபைவ் வரும் அப்படின்னா இந்த சைடு வெயிட்டும் உங்களுக்கு கூட்டிக்கிட்டே வ கூடிக்கிட்டே வரும். ஸோ இதோட வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு இருக்கோ அதுவும் வரும். கிட்டத்தட்ட இப்போ நான் போன தடவை போடும்போதெல்லாம் ஒன்றரை பவுன் கிட்ட எடுக்க முடிஞ்சது. பட் இப்போ இருக்கிற மில்லிகிராம் கணக்கில் தான் ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இருக்க கோல்டு ரேட்டும் கூட நம்மளுக்கு வந்து ஒன்றரை பவுன்லாம் வருமாங்கிறதே சான்ஸே இல்லை. ஒன்றரை பவுன் வருமானு தெரில, அட்லீஸ்ட் ஒரு பவுன் வருமாங்கிறதே டவுட்டாக இருக்குது. ஒரு பவுனும் ஒரு கால் கா ஒன் ஒரு ஒரு பவுனும் ஒரு கால் பவுனாவது அந்த மாதிரி ஒன்றே கால் பவுன் அந்த மாதிரியாவது வந்தால் கூட பரவாயில்ல. ஸோ இனிமேல் கோல்டு ரேட்டு கூட்டிகிட்டே போகும்போது ஒரு பவுன் கூட நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரில, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் ஆறாயிரத்தி எண்பது, ஏன்னா அப்போ இருந்தே நம்மளுக்கு கிராஸ் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஏப்ரலில் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி நான் ஏப்ரலில் கட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபா. எனக்கு அன்றைக்கி தான் ராம்நாடு போகிற மாதிரி வந்தது. ஸோ நான் வந்து இதெல்லாமே போய் தான் கட்டிட்டு வந்திருக்கேன். ராம்நாடு போகும்போது ஏதாவது வேலை இருந்தது அந்த மாதிரி போகிறேன்னா அப்போ பே பண்ணுவேன். ஆப் வந்து அப்பப்போ என்ன ஆகுதுன்னா ஆப் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்போ தான் அப்டேட் அப்படின்னு காமிக்கும். திரும்ப மறுபடி கொடுத்து மறுபடி ப்ளே ஸ்டோர் போய் ஓகே பண்ணோன்னா திரும்ப ஏறுது. அது வந்து என்னன்னு தெரில. அதனால் நான் வந்து ராம்நாடு போகிறேன்னா அங்கேயே போய் பே பண்ணிட்டு வந்துடுறது. ஆப்பில் வந்து பண்ணியிருக்கேன், ஒரு ஒரு ரெண்டு டைம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அது வந்து முன்னாடி பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு சீட்டு போடும்போது. ஸோ இப்போல்லாம் அப்படி இல்லை. ஆறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபாங்க நான் வந்து போன மாதம் கட்டிட்டு வரும்போது. அப்போ வந்து எவ்வளோ கிராம் ஆட் ஆகிடுச்சுன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லி கிராம் வந்து ஆட் ஆகிருச்சு. ஸோ இந்த சைடு அமௌண்ட்லாம் ஐயாயிரரூபா நம்மளுக்கு வந்து ஆட் ஆகியிருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாலாம் மாதம் கட்டினது. ஸோ அன்னைக்கே ஆறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ரொம்ப ஹை லெவலில் போய்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் குறையுது, குறைஞ்சா இன்னும் நூறு ஐம்பது அப்படி தான் குறையுது. கூடுச்சுன்னா ஒரேடியாக அறநூறு எழுநூறு அந்த மாதிரி கூடிட்டு போகுது. ஸோ ரொம்ப கம்மியான கிராம்னு பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லி கிராம் தான் வந்து ஆட் ஆகிடுச்சு ஏப்ரலில். ஸோ ஐயாயிரரூபா நம்ம கட்டியிருக்கோம். இது வரையும் கட்டின அமௌண்ட் இங்கே பார்த்திங்கன்னா ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபது, இருபத்தஞ்சி, முப்பது.
ஸோ அமௌண்ட் வந்து முப்பதாயிரரூவா நம்மளுக்கு வந்து கட்டின அமௌண்ட் வந்துருச்சு. ஸோ இதோ இதோட கிராம் கணக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் லலிதா அப்படிங்கிற ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சிடும் இதுவரை எவ்வளோ கிராம் ஆட் ஆகியிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நம்மளுக்கு லெவன் மந்த்ஸ் முடியும் போது நம்ம வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெச்சூரிட்டி டேட் இதில் மென்ஷன் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம கட்ட போகும்போது இந்த மாதிரி இந்த அட்டையை கொண்டு போகணும். இந்த சீட்டில் அவங்களே வந்து பிரிண்ட்டு போட்டுட்டு இந்த சைடு வந்து அவங்க சைன் பண்ணிடுவாங்க. ஸோ அன்னன்னைக்கு வந்து அந்த இனிஷியல் வந்து அதில் வந்து சைன் பண்ணி கொடுத்துருவாங்க அமௌண்ட்டு பே பண்ணதும். இது வந்து மெச்சூரிட்டி டேட் பார்த்திங்கன்னா அக்டோபர் பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைமிங்க்குள்ளே நம்ம வந்து ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பத்தாம் மாதம் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம பே பண்ணும்போது கொடுக்குற பில்லு, இது வந்து நம்மளோட பில்லு கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா நம்ம டீட்டெயில்ஸ் இருக்கும் அவ்வளோதான். பட் ஒரு சைடு நம்ம டீட்டெயில்ஸ் இருக்கும், ஒரு சைடு வந்து அமௌண்ட் பெய்ட் பண்ணியிருக்கோம்ல அதோட டீட்டெயில்ஸ் இருக்கும். நம்ம கட்டின அன்னைக்கு எவ்வளோ கோல்டு ரேட்டு அதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம கட்டின ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா இதில் தெரியும் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம் தான் ஆட் ஆகியிருக்கு. ஸோ அன்றைக்கி இருந்த கோல்டு ரேட் ஆறாயிரத்தி எண்பது, டைமிங் மார்ச்சில் உள்ளது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் பில்லு. நம்ம வந்து ஆன்லைன்லேயும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆன்லைன் வந்து என்னன்னு தெரில, ஆப் அப்பப்போ வந்து வருதே இல்லை. ஓப்பன் பண்ணாலும் கொஞ்சம் டிலே ஆகுது, இல்லைன்னா மறுபடியும் அப்டேட் பண்ணிவிட்டு அகைன் போ வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால நான் ஷாப்லேயே போயிட்டு ராம்நாட் போகிற வேலை இருக்குது அப்படின்னா போயிட்டு இந்த மாதிரி அங்கேயே பே பண்ணிட்டு இந்த மாதிரி பே பண்ணிவிட்டு அந்த பில்லும் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இதுக்கு வந்து எப்போயுமே இந்த கவர் போட்டு தான் இருக்கும். ஸோ இந்த கவருக்குள்ளே எப்பயுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ இருக்க சீட்டு ஸ்கீமு. கோல்டு சீட்டு பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அண்டு சீட்டு போடுறதுக்கு முன்னாடி எது இதெல்லாம் பார்த்து போடணும் அதை பற்றியும் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். ஸ்கீமில் எடுத்த ஜுவல் பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. ஸோ ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதுக்குன்னு கோல்டு சீட்டு ஸ்கீம்னு ப்ளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஃப்ரீ ஃப்ளெக்ஸி அப்படிங்கிற ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த கார்டு காமிச்சேன் பார்த்தீங்களா. ஸோ இது மாதிரி தான் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு கோல்டு வந்து தங்கத்துலேயும் வரவு வைப்பாங்க, அமௌண்ட்லேயும் வரவு வைப்பாங்க. நீங்கள் இதில் தங்கத்தில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு லாபம். ஏன்னா கிராம் கணக்கில் வரும்போது அன்னைக்குள்ள ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த கிராம் கணக்கு வரும்போது கரெக்டாக இது வந்து கொஞ்சம் கூட இருக்கும். இதே அமௌண்ட்டு கணக்கில் எடுத்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ரொம்ப கம்மியான கிராம் தான் எடுக்க முடியும். பட் கிராம் கணக்கில் உங்களுக்கு எவ்வளோ கிராம் ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமில் எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு தங்கம் கூட கூட தான் கிடைக்கும். ஸோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களே நம்மளுக்கு கடையில் சொல்லிடுவாங்க, உங்கள் கிராம் கணக்கில் எடுங்க, இதுதான் உங்களுக்கு வந்து தங்கம் கூட வரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஸோ ஃப்ரீ ஃப்ளெக்ஸிங்கிறது அப்படி தான். நீங்கள் வந்து இப்போ ஒரு இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு லெவன் மந்த்ஸுக்கு பே பண்ண போகிறீங்க. அந்த லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம் ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமுக்கு வந்து நீங்கள் லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதும் நகை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த நீங்கள் வாங்குகிற நகை வந்து இதுக்குள்ளே இருக்க கிராமுக்குள்ளேயே வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேதாரம் கிடையாது. ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை விட உங்களுக்கு ஒரு கிராம் கூட இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கிற கிராமை விட எக்ஸ்ட்ரா இருக்க ஒரு கிராமுக்கு மட்டும் நீங்கள் வந்து செய்கூலி சேதாரம் வந்து பே சேதாரம் மட்டும் அவங்க கடையில். ஸோ அது வந்து சேதாரம் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி பே பண்ணணும். ஜிஎஸ்டி வந்து நம்ம நகை வாங்கிட்டு வரும்போதே இப்போ இவ்வளோ கிராம் இருக்குன்னா இந்த கிராமுக்கான நகை வாங்கிட்டு அதுக்கே வந்து ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கோல்டு சீட்டு போட்டு எடுத்தாலும் நம்ம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரெடி கேஷில் எடுத்தாலும் ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் இந்த ஸ்கீமில் இருக்குது. ஸோ கோல்டு நகை வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா லெவன் மந்த்ஸில் எவ்வளோ வந்து அமௌண்ட் கட்டியிருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு கோல்டு வந்து நம்மளுக்கு அக்குமுலேட் பண்ணிடுவாங்க. ஸோ அக்குமுலேட் ஆகியிருக்க கோல்டு வந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா சுத்தமாக அதுக்கு சேதாரம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ கேட்டிருந்தேன் இந்த பேம்லெட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தந்தாங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் தான் போய்கிட்டு இருக்கு. அதை தான் எக்ஸாம்பிள் மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்மக்கிட்டேயும் இருக்குது. சேம் அதே தான் லெவன் மந்த்ஸ் கட்டணும், அதுதான் கொடுத்துருக்காங்க. கோல்டுக்கு உங்களுக்கு சுத்தமாக வேஸ்டேஜ் கிடையாது. இப்போ டைமண்டில் பார்த்தீங்கன்னா நான் எம்ஆர்பி ஐட்டம் அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜில் டிஸ்கவுண்ட் பெர் கேரட்டுக்கு டென் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்கட்டு டைமண்டுக்கு சுத்தமாக உங்களுக்கு வந்து வேஸ்டேஜே கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்கீமில் எடுத்தோம் அப்படின்னா டிஸ்கவுண்ட் பெர் கேரட்டுக்கு டென் பர்சன்டேஜ், ஒரு கேரட்டுக்கு டென் பர்சன்டேஜ் படி கொடுக்குறாங்க. சில்வர் நகை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஸோ அதுக்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லை. சில்வர் ஆர்டிகிள்ஸ் ஆன்டிக், அதில் ஆன்டிக்கில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கும் சுத்தமாக வேஸ்டேஜ் கிடையாது. டிஸ்கவுண்ட் ஆன் மேக்கிங் சார்ஜஸ்லேயும் உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ்லேயும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து சில்வர் ஜுவல்லரி நீங்கள் எம்ஆர்பி ஐட்டம்ஸில் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆன் எம்ஆர்பிலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. So sorry twenty five percentage. Next ruby and emerald. So இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜில் இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து நோ வேஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டிஸ்கவுண்ட் பெர் கேரட்டுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒரு கேரட்டுக்குள்ள ஒரு கேரட்டில் உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர் ஆஃபர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரூபி அண்ட் எமரால்டுக்கு ஸ்கீமில் நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்றப்போ உங்களுக்கு சுத்தமாக வேஸ்டேஜே கிடையாது, அதுதான் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜ் அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இதில். ஸோ கோல்டு ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் தான் போய்கிட்டு இருக்கு.
அண்ட் நெக் அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து லாஸ்ட்டாக வந்து சிட்டு போட்டு நான் எடுத்த ஜுவல் வந்து இதுதான். எப்படின்னா ஒரு சீட்லேயே வந்து ரெண்டு ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். நம்மளுக்கு வந்து ஒன்றரை பவுன் வந்து கரெக்டாக அக்குமுலேட் ஆகியிருந்தது. ஸோ ஒன்றரை பவுன் அப்படிங்கிறப்போ அதுலேயே வந்து ஒரு பவுனுக்கு தோடு எடுத்து சாரி ஒரு பவுனுக்கு வந்து செயின், அதுக்கடுத்து வந்து அரை பவுனில் வந்து இந்த மாதிரி ஒரு கம்மல் எடுத்திருந்தேன். ஸோ இப்போ வந்து இது இந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து எடுத்தப்போ எப்படி இருந்ததோ ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து எப்படின்னா கலர் வந்து டல் ஆகுறதோ அந்த அந்தளவுக்குலாம் வந்து தெரியல. அந்த எடுக்கிறப்போ வந்து எந்த மாதிரி இருந்ததோ ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. எடுக்கிறப்போ ரொம்ப ரொம்ப பிரைட்டாக அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் டல்னஸ் கம்மியாக இருக்கே தவிர, பட் இப்போ வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கே தவிர ரொம்ப டல்லாகிற மாதிரியோ இல்லைன்னா கலர் வந்து மாறின மாதிரி எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே எனக்கு தெரில. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் chain. So length wise வந்து உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்கும். இவ்வளோ லென்த் வருது. ஸோ லென்த் பார்த்திங்கன்னா தெரியும். லென்த் வைஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே நிற்கிது. கொஞ்சம் முன்னாடி வந்து நம்மளுக்கு நல்லா லென்த்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஸ்டெட்டும் வந்து பார்த்திங்கன்னா அரை பவுனில் எடுத்திருந்தேன். இதுவரை எந்த டேமேஜும் இல்லை. கிட்டத்தட்ட அது ஒன் இயர் கிட்ட ஆக போகுதா அப்படின்னு எனக்கு தெரில கரெக்டாக. பட்டு போன வருஷம் எடுத்திருந்தேன். போன வருஷம் ஒரு மிடில் எடுத்திருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து அஸ்வினை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக போய் எடுத்திருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் ஒவ்வொன்றும் எடுத்து பார்க்கல. ஓரளவுக்கு பார்த்துட்டு ஓகே அப்படின்றப்ப அதனையும் தனியாக வச்சுட்டு கஷ்டமாக இருக்கும். சரி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்துடணும் அந்த மாதிரி தான் போயிருந்தேன். ஸோ அந்த மாதிரி டக்குன்னு போனதும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த செயின் வந்து லாஸ்ட்டாக வாங்கினதுக்கப்புறமும் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து நான் கொடுக்கல. ஸோ ஒரு சிலர் வந்து பர்சனலாக இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நம்ம அதெல்லாம் வந்து ஷேர் பண்ண முடியாது. இது வந்து சீட்டில் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றப்ப ஸோ அதோட அமௌண்ட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னோம் அப்படின்னா கோல்டு ஷீட்டு மூலமாக வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் மேலே ஐ கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் தெரியும் வந்து சீட்டில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றப்ப சிட்டு போட்டு எடுக்கிறோன்னா எவ்வளோ லாபம் நம்மளுக்கு அப்படின்னு தெரியும். ஸோ லென்த் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அரை பவுன் அப்படிங்கிறப்போ ஸோ அதோட வெயிட் அந்த மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் இதுக்கும் செட் ஆகிற மாதிரி இருந்தது. இந்த தோடுக்கும் இந்த செயின் எல்லாமே வந்து ஓகேவாக இருக்க மாதிரி இருந்துச்சு, மேட்சிங்காக இருக்க மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படியே வந்து எடுத்துட்டேன். எதுவுமே மூணு பீட்ஸ் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இதுக்குமே மூணு பீட்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. ஸ்டட்டுக்கும் மூணு பீட்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த கலெக்ஷன் ஓகேவாக இருந்தது. சரி இந்த டிசைனே ஓகே அப்படின்னு எடுத்துட்டேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு ஒன் இயர் கிட்ட ஆக போகுது. ஸோ இப்போ இப்படி தான் இருக்குது. ஜுவல்லில் வந்து எந்த ஒரு டேமேஜும் எதுவுமே இல்லை. ஸோ அதனால தான் நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு சீட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கேப் விட்டுருந்தேன். சீட்டு முடிஞ்சு கேப் விட்டுட்டு இப்போ மறுபடியும் வந்து சீட்டு போட்டிருந்தேன். ஸோ அது இப்போ போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக போட்டிருந்தேன். இன்னும் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் மாதம் வந்ததும் நம்மளுக்கு இப்போ அஞ்சாம் மாதம். ஸோ இந்த சீட்டும் கட்டிட்டோம்னா இது கட்டுறது வந்து ஏழாவது சீட்டாக இருக்கும். இதை கட்டிட்டோம் அப்படின்னா அங் அந்த சைடு அவங்ககிட்ட ஒரு நாலு சீட்டு தான் வரும். பத்தாம் மாதம் நம்மளுக்கு வந்து சீட்டு முடிஞ்சிடும். ஸோ அப்போயும் நான் வந்து என்ன ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு நான் முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you.